திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்துறையூரிலிருந்து வழிபட்டு அங்கிருந்து புறப்பட்டு திருவதிகை வந்தடைந்தார். தில்லைப் பெருமானின் திருக்கூத்தை வழிபடுவதற்கு திருவுளம் கொண்டவராய் திருவதிகை பெருமானை தரிசனம் பண்ண வந்தடைந்தார். திருநாவுக்கரசர் உழவார படைக்கொண்டு கைத்தொண்டு செய்த இடம் திருவதிகை ஆதலின் அப்பதியை மிதிக்க அஞ்சி அந்நகரின் புறத்தே உள்ள சித்தவட மடத்தை அடைந்து வீரட்டான பெருமானை திருவுளம் கொண்டவராய் பள்ளி கொண்டு அருளினார். அதிகை பெருமானாரும் முதுமறையவராய் முன்னொருவர் அறியாமே அத்திருமடத்தின் உள் புகுந்து ஆரூரர் திருமுடிமேல் பதுமமலர் தாள் வைத்து பள்ளி கொள்வார் போல் பயில அந்நிலையில் ஆரூரர் அருமறையோய் உன் அடி என் சென்னியில் வைத்தனை என்று அருள பெருமானும் திசையறியா வகை செய்தது என்னுடைய மூப்பு காண் என்று அருள் செய்ய அதற்கு இசைந்த நம்பி ஆரூரர் தன் முடியை அப்பால் வைத்து துயிலமர்ந்தார். அவ்விடத்திலும் தம் திருவடியை அவர் திருமுடி மீது நீட்ட திருநாவலூரரும் இங்கு என்னை பலகாலும் மிதித்தனை நீர் யார் என்ன என்று அவர் கேட்க கங்கை சடை கரந்த பிரான் அறிந்திலையோ எனக் கரந்தார் ஈசர். அச்செயல் பெருமானின் செயல் என உணர்ந்த நம்பி ஆரூரர் செம்மாந்திங்கு யானறியாது என் செய்கேன் எனத் தெளிந்து தம்மானை அறியாத சாதியார் உளரே என திருவதிகை வீரட்டானத்து அமர்ந்த கைமாவின் உரியானை கழல் பணிந்து பாடினார் அத்திருப்பதிகம். எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தேவாரம் 7ஆம் திருமுறை, தலம் திரு அதிகை வீரட்டம், பாடிய இடம் சித்தவடமடம், பண் கொல்லி கௌவாணம். திருச்சிற்றம்பலம். தம்மானை அறியாத சாதியார் உளரே சடை மேற்கொள் பிற யானை விடை மேற்கொள் விகிர்தம் கைமாவினுரியானை கரி காட்டில்லாடல் உடையானை விடையானை கரை கொண்ட கண்டத்து அம்மான் தன்னடி கொண்டன் முடி மேல் வைத்திடும் என்னும் ஆசையால் வாழ்கின்ற அறிவில நாயேன் எம்மானை எரி கெடில வட வீரட்டானத்து உறைவானை போதும் இகழ்வன் போல் யானே. முன்னேயம் பெருமானை மறந்தென் கொள் மறவாது ஒளிந்தென் கொள் மறவாத சிந்தையால் வாழ்வேன். பொன்னே நல்மணியே வெண்மூத்தே செம்பவள குன்றமே ஈசனென்றுன்னையே புகழ்வேன். அன்னே என்ன தாயென்றமரரால் அமர படுவானை அதிகை மாநகருள் வாழ்பவனை என்னே என் எரி கெடில வட வீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே. விரும்பினேற்கெனதுள்ளம் விடகிலா விதியே விண்ணவர்தம் பெருமானை மன்னவனென்றே தோம் கரும்பே என் கட்டி என்றுள்ள தாழ்வுள்கே காதல் சேர் மாதரால் கங்கையாள் நங்கை வருபுனலும் சடை கணிந்து வளராத பிறையோ வரியறவும் உடன் துயில வைத்தருளும் எந்தை இரும் புனல் வந்தெறி கெடில வடவீர டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே. நாள் தான தொருவனை நானாய பரனே நல்லாற்று நம்பியை வெள்ளாற்று விதியை காற்றானை தீயானை கடலானை மலையில் தலையானை கடுங்கழுளி கங்கை நீர் வெள்ள ஆற்றானை பிறையானை அம்மானை எம்மான் தம்மானையாவர் குமரி வரிய செங்கண் ஏற்றானை எரி கெடில வட வீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே. சேந்தர் தாய்மலை மங்கை திருநிறமும் பரிவோ உடையானை அதிகை மாநகருள் வாழ்பவனை கூந்தல் தாழ் புனல் மங்கை குயிலன்ன மொழியார் சடையிடையில் கயலினங்கள் குதி கொள்ள குழாவி வாய்ந்த நீர் வர உந்தி மரமரங்கள் வணக்கி மறிகடலை இடம் கொள்வான் மலையாரம் வாரி ஏந்து நீர் எரி கெடில வட வீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே. மைமான மணி நீல கண்ட தெம்பெருமான் வல்லேன கொம்பணிந்த மாதவனை வானோர் தம்மானை தலைமகனை தன்மதியும் பாம்போ தடுமாறும் சடையானை தாழ்வரக்கை வென்ற வெம்மான மதகரியின் உரியானை வேத விதியானை வெண்ணீரு சந்நித்த மேனி எம்மானை எரி கெடில வடவீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே. வெய்தாய வினை கடலில் தடுமாறும் உயிர்க்கு மிக இறங்கி அருள் புரிந்து வீடு பேராக்கம் பெய்தானை பிங்ககனை மைய விழும் கண்டத்து என் தோள் எம் பெருமானை பெண் பாகம் ஒரு பால் செய்தானை சேக்கர்வான் ஒளியானை தீவாய் அறவாடு சடையானை திரிபுரங்கள் வேவ எய்தானை எரி கெடில வடவீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே. பொன்னானை மயில் ஊர்தி முருகவேல் தாதை பொடியாடு திருமேனி நெடுமாறன் முடிமேல் தென்னானை குடபாலி வடபாலின் குணப்பால் சேராத சிந்தையான் சேக்கர்வானந்தி அண்ணானை அமரர்கள் தம் பெருமானை கருமான் உரியானை அதிகை மாநகருள் வாழ்பவனை எண்ணானை எரி கெடில வடவீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே. திருந்தாத வாழ உணர் புற மூன்றும் வேவ சிலை வளைவித்தொரு கணையால் தொழில் பூண்ட சிவனை கருந்தான மத களிற்றின் உரியானை பெரிய கண் மூன்றுமுடையானை கருதாத அரக்கன் பெருந்தோள்கள் நாளைந்தும் நீரைந்து முடியோ உடையானை பேயுருவம் மூன்று முறமலை மேல் இருந்தானை எரி கெடில வடவீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே. என்பினையே களனாக அணிந்தானை எங்கள் எருதேறும் பெருமானை இசைஞானி சிறுவன் வன்பனைய வளர் பொழில் சூழ்வயல் நாவலூர்கோன் வன் தொண்டனாரூரன் மதியாது சொன்ன அன்பனை யாவர்க்கும் அறிவரியகத்தர் பெருமானை அதிகை மாநகருள் வாழ்பவனை என் பொன்னை எரி கெடில வடவீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே. என் பொன்னை எரி கெடில வடவீரட்டானத்து உறைவானை இறை போதும் இகழ்வன் போல் யானே.
திருச்சிற்றம்பலம். இப்பதிகத்திற்குரிய பெரிய புராண பாடல் எம்பெருமான் தடுத்தாட்கொண்ட புராணம். செம்மாந்திங் யானறியாதென் செய்தேன் என தெளிந்து தம்மானை அறியாத சாதியார் உளரே என்று அம்மானை திருவதிகை வீரட்டான தமர்ந்த கைமாவினுரியானை கழல் பணிந்து பாடினார். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இறைவி திரிபுர சுந்தரி அதிகை நாயகி அம்மை உடனுரை இறைவர் வீரட்டானேஸ்வரர் திரிபுராந்தகேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.